எப்படி இருக்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சி aadhav arjuna நீக்கத்திற்கு முன்னும் நீக்கத்திற்கு பின்னும்?
சிறப்பாக தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லையே. மன்னர் பரம்பரை அப்படின்றாரு, காஞ்சி பெரியவர் நல்லவர் அப்படின்றாரு, சாமியாரே கெட்டது தான் நான் சொல்றேன்.
அது அவரோட பார்வையாக இருக்குங்க.
கூட்டணி கட்சிக்குன்னு ஒரு கூட்டணி தர்மம்னு சொல்றோம்ல, அப்ப எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு இருக்கு. விடுதலை சிறுத்தைகளோட கொடிக்கம்பத்தை ஊண்ட முடியல, போராடுறோம். கொடிமரத்தை ஏற்ற வைத்ததால் அங்கே உள்ள தாசில்தார், விஓ, ஆர்ஐ 3 பேரும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
கூட்டணி தர்மத்தை நீங்கள் கேட்குறீங்க. அவர் என்ன கேட்குறாங்க? கூட்டணி மரியாதையை அவர் கேட்குறாரு.
அவர் எங்க சொல்லணும்? கட்சிக்குள்ள சொல்லணும், கட்சி செயற்குள்ள பேசணும்.
உங்களுக்குள்ள பேசும்போது பொதுமக்களுக்கு வராது. ஏன்னா
ஒரு திமுகங்கிற ஒரு பெரிய கட்சியை மன்னர் பரம்பரைன்னு சொல்லலாமா? பிறப்பால் யாரும் முதல்வர் தீர்மானிக்க முடியாது அப்படின்னு சொல்லலாமா?
இங்க பிறப்பால் ஒரு முதலமைச்சர் உருவாக்கப்படக்கூடாது.
mk stalin அவர்கள் எடுத்தோன்னு முதல்வர் ஆகலை. உதயநிதிக்கிட்ட அவ்வளோ பெரிய ஸ்பேன் இல்லாமல் ஜெயிக்கிறார்.
நீங்க அப்படி பார்க்கக்கூடாது. பிஜேபியில் இருக்கிற மத்திய மந்திரி போல் குறுக்கு வழியில் வரல. மேடை ஏறும் போதே தலைவர் சொல்லியிருக்காரு, திமுகக்கு எதிராக எதுவும் பேசிடாதீங்கன்னு சொல்லி தான் அனுப்புறாரு. இந்த மன்னர் பரம்பரைக்கு தானே நீங்க வேலை பார்த்தீங்க 2021. வருத்தத்தை உண்டாகுது கூட்டணிக்குள்ள. கூட்டணிக்குள்ள திமுக விசிகா மட்டும் கிடையாது, இடதுசாரிகள் இருக்காங்க, இஸ்லாமிய இயக்கங்கள் இருக்கு, காங்கிரஸ் இருக்கு.
கூட்டணியிலே நீங்கள் சொன்ன மாதிரி இடதுசாரிகள், காங்கிரஸ் அதிகமாக பிரச்சனைகள் ஏற்படுறது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு தானே நடக்குது.
நீங்க சொல்றது 100க்கு 100 உண்மை.
உங்களுக்கு கொடிக்கம்பம் ஏற்ற முடியலையே, அந்த ஒரு பிரச்சனை.
இல்ல, அதுதான் நாங்களும் 29 போராட்டம் பண்ணியிருக்கோம்.
தீர்வுகள் என்ன?
இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியலில் தீர்மானிக்கக்கூடிய மூன்றாவது பெரிய கட்சியா விடுதலை சிறுத்தைகள் இருக்கோம்னா, அப்ப அதெல்லாம் புரியாம எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு பொது மேடையில்
அது aadhav arjun பேசினதுனால தவறா, இல்லை அந்த மேடையில் பேசினது தவறா, இல்லை vijay அவர்கள் வச்சுக்கிட்டு பேசினது தவறா?
எந்த மேடையிலும் பேசக்கூடாது.
பட்டியல் சமூகத்திலேருந்து வரவங்க முதல்வர் ஆக முடியாதுன்னு சொல்கிறாருல, அதை எப்படி ஏற்றுக்கிறது?
நாளைய முதலமைச்சர் சொல்லி நிறைய பேர் வந்துகிட்டு இருக்காங்க, அவங்க எல்லாம் கரைஞ்சு போயிடுறாங்க. திமுக அதிமுக என்ற ரெண்டு பெரிய கட்சியால் எவ்வளவு பெரிய பாதிக்கப்பட்டிருக்குன்னு தெரியுமா? விடுதலை சிறுத்தைகள் சொன்னாலே கொடியேற்ற முடியாது. அன்னைக்கு கொடியேற்ற வெட்டுவான். விடுதலை சிறுத்தையுடைய அரசியலை படிச்சுட்டு வாங்க. இங்க போனோம்னா எம்பி ஆயிரலாம், எம்எல்ஏ ஆயிரலாம். thirumavalavan அவர்கள், அவர் நீங்க முதலமைச்சராக சுருக்காதீங்க, அவர் இந்திய அளவுல பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தை உருவாக்க போறார். நீங்க ஏன் அவரை போய் எடப்பாடியும் பார்க்கணும் ஆசைப்படுறீங்க முதலமைச்சரா?
ஒருத்தர் வந்து ஒரு பிளாஸ்டிக் சேரில் ஒரு அமைச்சர் உட்கார வச்சிருப்பார். பக்கத்தில் சோஃபா இருந்துமே ஏன் பிளாஸ்டிக் சேரில் உட்காந்துருக்கீங்க?
இன்னும் இந்த பிரச்சனை எங்க உடலையா? அவர் பண்பு அது. அவர் சேர் இந்த சேர்ல உட்காரு, இந்த சேர்ல உட்காரு, பண்பு அது. அவருக்காண்டி எதுவுமே கேட்டு போய் எங்க நிக்கலங்க.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மதுரை மண்டல செயலாளர் திரு malin அவர்கள். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நம்மளோட கடைசி நேர்காணல் நல்லா கலகலப்பாக பல விஷயங்கள் பேசணும். ஆனால் இந்த நேர்காணல் கொஞ்சம் காரசாரமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிகழ்வு எப்படி இருக்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சி aadhav arjuna நீக்கத்திற்கு முன்னும் நீக்கத்திற்கு பின்னும்?
விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் எப்போதும் போல கட்சி பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. கட்சியினுடைய மறுசீரமைப்பு கட்டமைப்பு தமிழ்நாடு முழுக்க நடந்துகிட்டு இருக்கு.
அதுக்காக பொறுப்பாளர்கள் விண்ணப்பம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. புதிய ஜனநாயக சக்திகள், தலித் அல்லாதவர்கள் கட்சிக்குள்ளே வந்து விண்ணப்பம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதுக்கான வேலைகள் ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. சிறப்பாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
இப்போ தலித் அல்லாதவர்கள் உள்ளே வராங்கன்னு சொல்கிறீங்க. எனக்கு இதுலேருந்தே கேள்விகள் எழுது. இப்போ தலித் அல்லாதவர்கள் உள்ளே வராங்க அப்படின்றப்ப அவங்களுமே தானே பேசுவாங்க. அதாவது ஒரு விடுதலைக்காகவோ இல்லைனா ஒரு முன்னேற்றத்துக்காகவோ ஒரு மாற்றத்துக்காகவோ இனிமேல் அவங்க பேச ஆரம்பிப்பாங்க. இப்போ அவங்களையும் நீங்கள் வந்து இடைக்கால நீக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பண்ணுவீங்களான்ற கேள்வி நான் இப்பயே கேட்குறேன்.
இல்லை, அப்படி கிடையாது. மாற்றத்திற்காக அரசியலாக கருத்தியலாக பேசுகிறனால தப்பு கிடையாது.
சரி.
ஏனென்றால் ஆதவன் அர்ஜுன் அவர்கள் முன்னாடி ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, அந்த ட்வீட் போட்டது, அதை மறுபடியும் ரிலீஸ் பண்ணது, மறுபடியும் ட்வீட் போட்டது, அதை வந்து தலைவர் எழுச்சி தமிழர்கள் ஆமாம் நாங்கள் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்பதை நாங்கள் கோட்பாட்டு அரசியலாக நாங்கள் முன்மொழிந்திருக்கோம்.
ம். ம்.
தேர்தல் காலத்தில், தேர்தல் வருங்காலத்தில் செஞ்சோம், அதையும் அரசியலாக வச்சுருக்கோம். ரெண்டாவது மக்கள் நல கூட்டணி உருவாகும் போது 2016 நாங்கள் இந்த கோஷத்தை முழக்கத்தை முன் வச்சோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அது ஒரு பெரிய விஷயம் அப்படிலாம் வந்துட்டு சொன்னாங்க. ஆனால் எங்கே வந்து இந்த விஜயுடைய தாவேகான் தலைவர் விஜய் அவர்களுடைய விகடன் பதிப்பகத்தினுடைய அவர் ஆதவன் தொகுத்த எல்லோருக்குமான தலைவர் ambedkar என்ற அந்த வாய்ஸ் ஆஃப் காவன் தொகுத்த புத்தகத்தை வந்து அவர் வெளியிடும் போது தான் அந்த சர்ச்சை உருவாகுது.
சரி.
அந்த பேசும் தான் மன்னர் பரம்பரை அப்படின்றாரு, காஞ்சி பெரியவர் நல்லவர் அப்படின்றாரு.
ம்.
அப்போ அங்கே தான் சர்ச்சையே உருவாகுது.
ம்.
நான் என்னென்னா சாமியார்லாம் கெட்ட சாமியார், நல்ல சாமியார், சாமியாரே கெட்டது தான் நான் சொல்கிறேன். சாமியார் இருந்தாலே கெட்டவங்க தான்.
கேட்டவங்க.
நம்ம என்ன என் பார்வையில் அப்படி தான் பார்ப்பேன்.
சரி.
அப்போ அதில் நல்ல சாமியார் காஞ்சி பெரியவர் என்ன வார்த்தை?
அது அவரோட பார்வையாக இருக்கும் தானே?
விடுதலை சிறுத்தைகள் ஒரு அரசியல் இருக்குல்ல.
விடுதலை சிறுத்தைகளுக்கு வந்துட்டா ஒரு பொது பார்வை இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கா?
இல்லை, விடுதலை சிறுத்தைகள் கோட்பாடு இருக்குது.
சரி.
காஞ்சி சங்கர மடம் என்பது வர்ணாசிரமத்தை சாதி அடுக்கை உருவாக்குற மடம் என்பது எல்லாம் தெரியும்.
ம். தெரியும். அது எல்லாருக்குமே தெரியும். ஆமாம்.
அப்புறம் நாங்கள் அதையே நல்ல மடம் சொல்கிறது, அது என்ன காஞ்சி பெரியவர் நல்ல மடம், அது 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 தப்பு இல்லை. அது ரெண்டாவது வந்து ஒரு கூட்டணி கட்சிக்குள்ளே இருக்கும். அப்போ கூட்டணி கட்சிக்குள்ளே இருக்கும்போது கூட்டணி கட்சிக்குன்னு ஒரு கூட்டணி தர்மம்னு சொல்கிறோம்ல, அப்போ எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு இருக்குது. இப்போ விடுதலை சிறுத்தை கட்சி இந்த 3.5 ஆண்டு காலத்தில் திமுக கூட்டணியில் இருந்தாலும் இன்றைக்கும் பல்வேறு போராட்டங்களை வேங்கவையிலிருந்து ஆணவ படுகொலையிலிருந்து சின்னத்துறை தம்பி நெல்லை சின்னத்துறை பாதிக்கப்பட்ட அந்த சாதிய வன்கொடுமையிலிருந்து நிறைய போராட்டங்கள் முன்னெடுத்திருக்கோம். மதுரையில் விடுதலை சிறுத்தைகளுடைய கொடிக்கம்பத்தை ஊண்டமுல்ல போராடுறோம், காவல்துறை ஃபைட் பண்ணுறோம்.
ம்.
சமீபத்தில் கூட 2 நாட்களுக்கு முன்பு ஒரு அமைச்சர் ஒரு மூர்த்தியுடைய சொந்த கிராமத்தில் தலைவர் எழுச்சி தமிழர் கொடியேற்றினார்.
ஆமாம்.
அந்த கொடிமரம் கூட வந்து போராட்டத்தின் ஊன்றோம்.
ஆமாம்.
ஆனால் இன்றைக்கு அந்த கொடிமரத்தை ஏற்ற வைத்ததால் அங்கே உள்ள தாசில்தார், விஓ, ஆர்ஐ 3 பேரும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க நேற்று. மாவட்ட ஆட்சித்தலைவர் சங்கீதாண்டு. இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் சங்கீதா என்னைக்கு அதிமுக ஆட்சியிலையும் இருந்தாங்க, மதுரை கலெக்டராக இருந்தாங்க. என்னைக்கு இவங்க பொறுப்புக்கு வந்தாங்களோ அன்னையிலேருந்து மதுரையில் வந்து விடுதலை சிறுத்தைகளை பார்த்தாலே காழ்ப்புணர்ச்சியோடு தான் நடந்துக்கிறாங்க. இதை தலைவரும் பிரஸ் மீட்டில் சொல்லியிருக்காரு. முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போவேன், மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து சாதி வெறியோடு நடந்துக்கிறாருன்னு சொல்லியிருக்கோம். இப்படி எண்ணற்ற சாதிய வன்கொடுமைகள் தமிழ்நாடு முழுக்க நடக்குது. எங்களுக்கு தினந்தோறும் நடந்துகிட்டு இருக்கு. இந்தியா முழுக்க சாதிய வன்கொடுமை நடக்குது. ஆனால் நாம் ஒரு கூட்டணிக்குள்ளே இருக்கும்போது மன்னர் பரம்பரை அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்குல்ல, அது ஒரு கூட்டணிக்குள்ளே இருந்துக்கிட்டு பேசக்கூடாது.
இப்போ அவரோட கேள்வி என்னவா இருக்குன்னா, நீங்கள் வந்து சொல்கிறீங்க கூட்டணி தர்மத்தை நீங்கள் கேட்குறீங்க. அவர் என்ன கேட்குறாங்க, கூட்டணி மரியாதையை அவர் கேட்குறாரு. கூட்டணி மரியாதைனா எதுக்கு 2 சீட்டு கொடுக்குற, நீ 2 சீட்டை கூட விட்டுரு, 4 சீட்டை கூட விட்டுரு, ஏன் எங்கள் தலைவர் வந்து துணை முதல்வராக ஆகக்கூடாது, இல்லைன்னா எங்கள் தலைவர் ஏன் எதிர்காலத்தில் முதல்வர் ஆக?
அதை அவர் எங்கே சொல்லணும்? கட்சிக்குள்ளே சொல்லணும், கட்சி செயற்குள்ளே பேசணும்.
ஆனால் இப்போ கட்சிக்குள்ளே நீங்கள் இருப்பீங்க, செயலாளர்கள் பொருளாளர்கள்னு சொல்லிட்டு உங்கள் கட்சி நிர்வாகிகள் அனைவருமே இருப்பீங்க. உங்களுக்குள்ளே பேசும்போது பொதுமக்களுக்கு வராது. ஏன்னா கட்சியில் அலுவலகத்தில் பேசக்கூடிய காணொலிகளை வெளியிடுறதே மாதிரி ம் விஷயங்கள் இருக்கு.
எந்த விஷயத்தை வெளியே பேசணும், எந்த விஷயத்தில் உள்ளே பேசணும் இருக்குது.
ஓகே.
அப்போ ஒரு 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 கட்சியினுடைய ஒரு முதலமைச்சர்கள் கூட்டணி கட்சியில் ஒரு திமுகங்கிற ஒரு பெரிய கட்சியை மன்னர் பரம்பரைன்னு சொல்லலாமா?
ம்.
பிறப்பால் தான், பிறப்பால் யாரும் முதல்வர் தீர்மானிக்க முடியாது அப்படின்னு சொல்லலாமா? அப்போ இன்றைக்கி ஆர்எஸ்எஸ் வந்துட்டு ஆர்எஸ்னுடைய அமைப்புடைய தலைவர் வந்து பிறப்பால் தானே முதலமைச்சர் தலைவர்களை தீர்மானிக்கிறாங்க.
ஆமாம்.
அங்கே வந்து ஒரு தலித்து ஆர்எஸ்எஸ் தலைவராக முடியுமா? இப்போ எல்லா அவங்களும் ஓட்டு போட்டு தான் துணை முதலமைச்சராக வந்திருக்காரு, சட்டமன்ற உறுப்பினர் ஆனார். அந்த கட்சி ஏற்றுக்கொள்ளப்படாத துணை முதலமைச்சர் இருக்கார். அதை விமர்சனம் அவசியம் இல்லையே.
இல்லை, அதை பொது பார்வையில் நம்ம எல்லாருமே கேள்வியாக கேட்கலாம். இப்போ உதயநிதி அவர்களை கேள்வி கேட்க முடியாதுன்றது ஒரு விஷயங்கள் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு ஒரு காமன் வாய்ஸ் இருக்குது. இப்போ வந்து mk stalin அவர்கள் எடுத்தோன்னு முதல்வர் ஆகலை. அவர் எங்கேருந்து அவரோட பயணத்தை ஆரம்பித்தார், மேயராக இருந்தார், இளைஞர் அணி தலைவராக இருந்தார். அவரோட பயணம் எவ்வளோ பெருசுங்கிறது தெரியும். அவர் எவ்வளோ பிரச்சனைகளை பார்த்துட்டு வந்தார். இன்னைக்கு as a CM கேண்டிடேட்டாக is a worthable person. ஏன்னா கலைஞர் அவர்கள் இருக்கும்போதே இவர் பல விஷயங்களை சந்திச்சார், களத்தில் இருந்து பல வருடங்கள் கழித்து தான் வந்தார். அந்த ஒரு ஸ்பேன் இல்லை உதயநிதிக்கிட்ட, அவ்வளோ பெரிய ஸ்பேன் இல்லாமல் ஒரே எலெக்ஷனில் ஜெயிக்கிறார்.
இல்லை இல்லை, நீங்கள் அப்படியே பார்க்கக்கூடாது. அவங்க கட்சி சட்டமன்ற உறுப்பினர், அவர் தேர்தல் நின்று மக்கள் ஓட்டு போட்டு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கார்.
சரி,
அவர் வந்து இன்றைக்கி பிஜேபியில் இருக்கிற மத்திய மந்திரி போல் குறுக்கு வழியில் வரல. நீங்கள் பார்க்க மத்திய மந்திரி நிர்மலா சீதாராமனா அவங்க ஒன்று ரெண்டு பேர்லாம் இருக்காங்க வந்தவங்க.
ஆமாம், எலெக்ஷனே ஃபேஸ் பண்ணாமல் வந்தவங்க.
அப்போ அவர் எலெக்ஷனில் நின்று மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி சட்டமன்ற உறுப்பினராகி அமைச்சராகி வந்திருக்காரு. அது அவங்க கட்சியோடைய முடிவு. அவங்க கட்சி யாருன்னா முதலமைச்சராகும், அது பிரச்சனை கிடையாது.
ம்
நமக்கு என்ன, விடுதலை சிறுத்தை அரசியலை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அப்போ நீங்கள் ஒரு தவெக தலைவர் கலந்துக்கிற நிகழ்ச்சி, அவர் குறிப்பாக வந்து திமுக டார்கெட் பண்ணி தான் அவர் அரசியல் பண்ணுறாரு நடிகர் விஜய் அவர்கள். விகடன் பதிப்பகம் வெளியிட்ட நிகழ்ச்சியில் போய் நீங்கள் இப்படி பேசுறது தப்பு. ஆனால் நீங்கள் மேடை ஏறும் போதே தலைவர் சொல்லியிருக்காரு, நீங்கள் அரசியல் பேசாதீங்க, புத்தகத்தை பற்றி பேசுங்க, ambedkar ஐ பேசுங்க, திமுகவுக்கு எதிராக எதுவும் பேசிடாதீங்கன்னு சொல்லி தான் அனுப்புகிறாரு.
ம்.
அவர் மீறி பேசுகிறார்ல. நான் ஒரு கேள்வி கேட்குறேன், மன்னர் பரம்பரைன்னு சொல்கிறீங்களே, இந்த மன்னர் பரம்பரைக்கு தானே நீங்கள் வேலை பார்த்தீங்க 2021?
ஆமாம் ஆமாம், அதே தான் அவங்க லாட்ரி. இப்போ இந்த எலெக்ஷனுக்கு கூட காசு கொடுத்துருக்காங்களா, 500 கோடி கொடுத்துருக்காங்களே.
இருங்க, மன்னர் பரம்பரைக்கு தான் நீங்கள் வேலை பார்த்தீங்க.
ஆமாம்
சரி ரைட்டு. அப்போ இந்த மன்னர் பரம்பரைக்கு ஏன் வேலை பார்த்தீங்க தெரியாதா? அப்போ மன்னர் பரம்பரை உங்களுக்கு தெரியாதா? திமுக மன்னர் பரம்பரை உங்களுக்கு தெரியாதப்ப? அப்புறம் முதலமைச்சரோட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டீங்கல்ல, இப்போ புகைப்படம் சமூக ஊடகங்கள் போயிட்டு இருக்கு.
ஆமாம். ம் ம்.
அப்போ மன்னர் பரம்பரை தெரியாதா உங்களுக்கு?
அதுக்கு பின்னாடி அவர் பெரிய கால்குலேஷன் போட்டதா சொல்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் திமுக வேலை பார்த்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைஞ்சு இங்கேருந்து ஒரு 3 சீட் வாங்கிடுவோம், அதன் மூலமாக தனக்கு கட்சியில் ஒரு உயரிய பதவி வாங்கிடலான்னு ஆதவ் அர்ஜுன் இருந்ததா சொல்கிறாங்க.
சரி, அப்போ நான் சரி ரைட்டு, அப்போ சீட்டு எம்பி சீட்டு வாங்கிக்கலாம் முடிவு பண்ணீங்க.
ம்.
எம்பி சீட்டு கொடுத்தா மன்னர் பரம்பரை இல்லையா அவங்க?
இருந்திருக்க மாட்டாங்களே, அதான் கொடுக்கல, கொடுக்காதனால மன்னர் பரம்பரையாக இருக்காங்க.
இல்லை இல்லை, இது நான் நம்ம ஒரு நியாயமாக பேசணும்.
ம். சொல்லுங்கண்ணே.
நீங்கள் சீட்டு கொடுத்தா மன்னர் பரம்பரை கிடையாது, அவங்க கூட இருக்கப்ப மன்னர் பரம்பரை தெரியாது, வெளியே வந்துட்டா மன்னர் பரம்பரை.
ம் ம்
இது என்ன லாஜிக்? இது தப்பு இல்லை, அப்படி பேசக்கூடாதுல்ல. நீங்கள் வந்து அவங்க கூட நட்பாக இருந்திருக்கீங்க, அவங்க கூட பயணம் பண்ணியிருக்கீங்க, டக்குன்னு எடுத்தவங்க ஒருத்தன் பேசக்கூடாதுல்ல. அதை தான் தலைவர் வந்து கண்டிக்கிறாரு, இடைநீக்கம் பண்ணியிருக்காரு.
ம்.
அது வந்து ஒரு வருத்தத்தை உண்டாகுது கூட்டணிக்குள்ளே. ஏனென்றால் கூட்டணிக்குள்ளே திமுக விசிகா மட்டும் கிடையாது, இடதுசாரிகள் இருக்காங்க, இஸ்லாமிய இயக்கங்கள் இருக்குது, காங்கிரஸ் இருக்குது, எல்லா கட்சியும் இருக்குது.
சரி. ஆமாம்.
அப்போ எல்லா கட்சியும் இருக்கும்போது விடுதலை சிறுத்தைகளாக பிரச்சனை என்று திமுக நினைக்கக்கூடாதுல்ல, இவங்க தான் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்காங்க நினைக்கக்கூடாதுல்ல.
ஏன்னா அந்த கூட்டணியில் இப்போ நானே இந்த கேள்வி பொதுவாக உங்ககிட்ட கேட்குறேன். இந்த கூட்டணியிலே நீங்கள் சொன்ன மாதிரி இடதுசாரிகள், காங்கிரஸ், இஸ்லாமிய இயக்கங்கள்லாம் இருக்காங்க. இவங்க யாருக்குமே பொது வெளியில் பிரச்சனைகள் ஏற்படலை. அதிகமாக பிரச்சனைகள் ஏற்படுறது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு தானே நடக்குது.
நீங்கள் சொல்கிறது 100க்கு 100 உண்மை. எங்களுக்கு தான் நெருக்கடிகள் இருக்குது, எங்களுக்கு தான் சாதிய வன்கொடுமைகள் இருக்குது. அதில் இல்லை, அதுதான் நாங்களும் பேசுகிறோம், கண்டிக்கிறோம்.
உங்க கொடிக்கம்பம் ஏற்ற முடியலையே, அந்த ஒரு பிரச்சனை.
இன்றைக்கி விடுதலை சிறுத்தை கட்சி இந்த 3.5 ஆண்டுகளில் 29 போராட்டம் பண்ணியிருக்கோம்.
தீர்வுகள் என்னென்ன? இப்போ வேங்கை வயல் எடுத்துப்போம்.
கொடியை சண்டை போட்டு கொடி ஏற்றிருக்கோம்ல, சண்டை போட்டு கொடி ஏற்றிருக்கோம்.
இப்போ
இப்போ நாங்கள் கொடி ஏற்றுறதுனால மதுரையில் வெளிச்சின்னத்தில் அந்த மேற்கு ஒன்றியத்துடைய தாசில்தார் விஓ ஆர்ஐ சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
புரியுதா உங்களுக்கு? நாங்கள் கொடி ஏற்றுனதுனால நடக்குதுல்ல.
புரியுது புரியுது. ம்
இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, இந்த நெருக்கடிக்குள்ளேயும் நாங்கள் போராடிக்கிட்டு தான் இருக்கோம். இது திமுக ஆட்சியில் இருந்த நெருக்கடி கிடையாது, அதிமுக தான் நெருக்கடி இருக்கும். இங்கே யார் ஆட்சி ஆண்டாலுமே தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது வன்கொடுமைகள் உடனடியாக தீர்வு கிடைக்காது. அதற்கு போராடணும். நீங்கள் ஒரு ஆணவ படுகொலை நடந்தாலே நாங்கள் மறியல் பண்ணாதான் எஃப்ஐஆரே போடுவாங்க. ஒரு சாதிய வன்கொடுமை ஒரு மீது திணிக்கப்பட்டுருச்சுன்னா அதை கண்டித்து போலீஸ் நிலையத்தை முற்றுகையிடணும், ரோட்டில் வந்து உட்கார்ந்தாலும் வழக்கே பதிவு செய்கிறாங்க. இது இந்த அரசு இந்த அரசுலாம் கிடையாது, இங்கே எல்லா அரசுமே அப்படிதான் இருக்கு. அப்போ இதை எதிர்த்து தான் போராடிக்கிட்டு இருக்கோம். புரட்சி ambedkar உடைய தொடர்ச்சியாக தான் நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
சாதி ஒழிப்பு களத்தில் நிற்கிறோம். நாங்கள் ஒன்றும் திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி போன்ற மாதிரி என்ன சொல்கிறேன்னா பரம்பரை அரசியல்வாதி கிடையாது. நாங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்து ஒரு அரசூழியராக இருந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தொண்டு செய்ய வந்த அரசியல் களத்தில் பயணிக்கிறார். அவர் விரிவடைய ஒரு அரசியல் மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்று தன்னுடைய ஆளுமையால் இங்கே அரசியலை விரிவடைக்கிறார். தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செய்கிறார். அப்போ படிக்காதவன், அன்றாடங்காட்சி, உழைக்கின்ற மக்களை கட்சிக்குள்ளே கொண்டு வந்து பொறுப்பாளராக உருவாக்கி அரசியல் படுத்தி அவனை அடுத்த தலைமுறை அரசியல்வாதியாக உருவாக்கியிருக்காரு.
சரி.
நாங்கெல்லாம் முதல் தலைமுறை அரசியல்வாதி.
ம் ம் ம்
எங்கள் அப்பா ஓட்டு போட்டிருக்காரு, எங்கள் அம்மா ஓட்டு போட்டிருக்கு, எங்கள் தாத்தா ஓட்டு போட்டிருக்காரு, எங்கள் பாட்டி ஓட்டு போட்டிருக்கு. அவ்வளவுதான் இந்த அரசியலில், இந்த தேர்தல் ஜனநாயகத்தில். ஆனால் இன்னைக்கு தானே malin வந்து மண்டலத்தில் உட்காந்துருக்கேன், இன்னைக்கு தானே malin வந்து அரசியல் பேசுகிறேன். நான் சொல்றேன், முதல் தலைமுறை அரசியல்வாதியாக இருந்திருக்கோம்.
புரியுது புரியுது புரியுதுண்ணே, புரியுது புரியுது.
ஓட்டு போட்ட ஒரு சமூகம் இன்றைக்கு அரசியல் நுகர்வு, அரசியல் அதிகார நுகர்வு வந்திருக்கோம்.
குரல் கொடுக்குற இடத்துல. ம். புரியுது.
இன்னைக்கு தான் வந்திருக்கோம். 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் சொந்த சின்னத்தில் விடுதலை சிறுத்தை கட்சிக்குனே இருக்காங்க.
ம்
2 நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் எழுச்சி தமிழர் உட்பட 1000த்திற்கு மேற்பட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள், வார்டு மெம்பர், ஒன்றிய கவுன்சிலர், மாவட்ட துணை சேர்மன், ஒன்றிய துணை சேர்மன், கடலூர் துணை மேயர் விடுதலை சிறுத்தை கட்சியில். இன்னைக்கு தான் நாங்கள் அதிகாரத்தை நுகர்வோம் அப்படி எட்டி பார்த்துருக்கோம்.
ம்
அப்போ காலங்காலமாக ஒரு ஓட்டு போட்ட ஒரு சமூகம் அரசியல் களத்திற்கும் ஒரு அரசியல் கட்சியா எத்தனையோ ambedkar இயக்கங்கள் இருந்திருக்குங்க.
ஆமாம்.
ambedkar பிறகு, ambedkar அவர்கள் இந்திய குடியரசுக் கட்சியை உருவாக்கிய பிறகு பௌத்த தழுவுன இந்தியாவில் எத்தனை தலித் இயக்கங்கள் உருவானுச்சு. மாயாவதி முதலமைச்சர் ஆனாங்க. கன்சிராம் வந்து அதுக்கு பெரிய போராட்டங்கள் எடுத்தார்.
வேலைகளை பார்த்தாரு.
ராம்தாஸ் அத்வாலே, ராம்தாஸ் பஸ்வான், தமிழ்நாட்டில் அண்ணன் ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி, அண்ணன் பூவை மூர்த்தி, இளைய பெருமாள், இப்படி சொல்லிக்கொண்டே போன தலைவர்கள். ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் அண்ணன் எழுச்சி தமிழரை தவிர யாரும் சொல்ல முடியுமா? பேச முடியுமா? பேசும் பொருளாக இருக்காங்களா?
ம்.
ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்து ஒரு அதிகாரத்தை போய் நிற்க முடியுமா? ஏங்க நான் இன்னொன்று சொல்கிறேங்க, இந்த களத்தில், இந்த தேர்தல் அரசியல் களம் தமிழ்நாட்டில் பெரும் முதலாளிகள்ங்க, பெரும் முதலாளிகள், பெரும் பெரும் நிறுவனங்களை வச்சிருந்தவங்க, கல்லூரிகள் வச்சிருந்தவங்க, கோடீஸ்வரன்கள் கட்சி ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு அவங்க கரைஞ்சு போயிட்டாங்களே. அதிமுக திமுகன்னு போயிட்டாங்களே, பிஜேபி போயிட்டாங்களே, காங்கிரஸ் போயிட்டாங்களே.
ஆமாம்.
திருநாவுக்கரசு எவ்வளோ பெரிய ஆள், எம்ஜிஆர் கழகம் வச்சிருந்தாரு.
ம். ஆமாம்.
ஜெகத்ரட்சகன் எம்பியா இருக்காரு, அவர் வீரவன்னியர் பேர் வச்சிருந்தாரு. ஏசி சண்முகம் கட்சி வச்சிருந்தாரு, ராஜா கண்ணப்பன், இப்படி நிறைய பேர் அடிக்கொண்டே போகலாம். எல்லாரும் எங்க இருக்காங்க? திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி போயிருக்காங்க.
ம் ம்
ஆனால் எந்த பின்புலமும் இல்லாமல் ஒரு எளிய குடும்பத்தில் வறுமையில் பிறந்து, அதுவும் சாதிய வன்கொடுமை நிறைந்த மக்கள் வாழ்கின்ற இந்த சமூகத்தில் பிறந்து இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியலில் தீர்மானிக்கக்கூடிய மூன்றாவது பெரிய கட்சியா விடுதலை சிறுத்தைகள் இருக்கோம்னா, அப்ப தலைவருடைய அணுகுமுறை, தலைவருடைய ஆளுமை தான். புரியுதுங்களா? எழுச்சி தமிழுடைய ஆளுமை தான். அப்ப அதை நீ கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். அவரு aadhav arjuna அவர்கள் இவங்க எப்படி கட்சி நடத்தியிருப்பாரு, எப்படி கொண்டு வந்திருப்பாரு, எப்படி வந்து நின்றுருப்பாங்க அப்படின்ட்டு.
ம்.
அப்போ அதெல்லாம் புரியாமல் எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு பொது மேடையில் பேசுறது அது நாகரிகம் இல்லை.
அது aadhav arjun பேசினதுனால தவறா, இல்லை அந்த மேடையில் பேசினது தவறா, இல்லை vijay அவர்களை வச்சுக்கிட்டு பேசினது தவறான்னு?
எந்த மேடையிலும் பேசக்கூடாது. என்னை பொறுத்த எந்த மேடையும் பேசக்கூடாது. ஏன்னா வந்து நீங்கள் அந்த அப்படி ஒரு மன்னர் பரம்பரை, காஞ்சி பெரியவர் நல்லவர்ன்ற வார்த்தை தப்பும் வரும், அது ஏற்றுக்கொள்ள முடியாது.
சரி, அந்த ரெண்டு வார்த்தையுமே இந்த நேர்காணலில் நம்ம தவிர்ப்போம்னு வச்சுக்கோங்களேன். அது சார்ந்து நான் ஒரு கேள்வி கேட்குறேன். மன்னர் பரம்பரை ஒரு பக்கம் விட்டுரும், அந்த வார்த்தை தவறு. இன்னொரு பக்கம் காஞ்சி பெரியவர், அந்த பக்கமும் நம்ம போவேனா அதுவும் ஒரு பெரிய அரசியல். எனக்கு என்ன கேள்வி இருக்குன்னா, நீங்கள் சொன்னீங்க எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல் எளிய குடும்பத்தில் பிறந்து இவ்வளோ இடர்பாடுகளை சந்தித்து இவ்வளோ ஸ்பேன், லாங் ஸ்பேன் வந்திருக்க ஒரு மனுஷன்தான் தொல் thirumavalavan அவர்கள்.
அவர் பார்க்காத வழிகள் கிடையாது, ஒடுக்குமுறை கிடையாது, வழக்குகள் கிடையாது, எல்லாத்தையும் சந்திச்சு திமுக அதிமுக எல்லா ஆட்சி காலத்திலையும் சந்திச்சுட்டு வந்துட்டாரு. அவர் ஏன் தலைவர் ஆக முடியாது கூடாது? அதுதானே இப்போ கேள்வி.
தலைவர் தானே கட்சி விடுதலை சிறுத்தை.
விடுதலை சிறுத்தைகளுக்கு அவர் தலைவர்னு ஒரு அதிகாரத்தின் தலைவரை ஏன் அவர் ஒரு துணை முதல்வர் முதல்வர் அவரே சொல்லியிருப்பார்ல, அண்ணனே சொல்லியிருப்பாரு, ஒரு தலித் சமூகத்திலேருந்து வர்றவங்க ஒரு பட்டியல் சமூகத்திலேருந்து வர்றவங்க முதல்வர் ஆக முடியாதுன்னு சொல்றாருல. அப்போ இத்தனை வருடங்களாக அவர் உழைச்சதுக்கான ஒரு எண்ட் ஆஃப் ரிசல்ட்னு ஒன்று இருக்கலாம். அதோட பிரதிபலிப்பாக அண்ணன் இதை கொடுக்குறப்ப அதை எப்படி ஏற்றுக்கிறது?
அது நான் என்ன சொல்கிறேன்னா, நான் அந்த ஒரு பத்திரிகையில் பேட்டி கொடுத்துருக்கேன் ஆன்லைனில்.
சரி. ம்.
நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, பொது சமூகம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையை உருவாக்கணும். அண்ணன் எழுச்சி தமிழரை முதலமைச்சராக பொது சமூகம், தலித் அல்லாத மக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், பார்ப்பனர் கூட, அப்போ இவர் நமக்கான தலைவர் என்ற ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையை உருவாக்கணும். அப்பதான் அது வெற்றி பெறும். நாம திணிக்கக்கூடாது. இப்போ நான் நாளைய முதலமைச்சர்னு சொல்லி நிறைய பேர் வந்துகிட்டு இருக்காங்க, அவங்களாம் கரைஞ்சு போயிடுறாங்க. அதுதான் நிறைய உதாரணம் சொன்னேன். நிறைய தலைவர்கள் தமிழ்நாட்டில் உருவானாங்க, அவங்களாம் இன்னைக்கு இருக்கிற இடம் கிடையாது, ஏதோ ஒரு அரசியல் கட்சியில் போய் சரண்டர் ஆயிட்டாங்க.
ஆமாம்.
ஆனால் இன்னைக்கு விடுதலை சிறுத்தை எப்படி நிற்குது? 35 ஆண்டு கால தேர்தல் அரசியல் விடுதலை சிறுத்தைக்கு, விடுதலை சிறுத்தை கட்சிக்கு 35 ஆண்டு தேர்தல் அரசியல், 10 ஆண்டுகள் தேர்தல் புறக்கணிப்பு அரசியல், 25 ஆண்டு காலம் தேர்தல் அரசியல். இந்த 10 ஆண்டு தேர்தல் புறக்கணிப்பு காலத்தில் விடுதலை சிறுத்தை கட்சி திமுக அதிமுக என்ற ரெண்டு பெரிய கட்சியால் எவ்வளவு பெரிய பாதிக்கப்பட்டிருக்குன்னு தெரியுமா? பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் ராமதாஸ் அவர்கள் விடுதலை சிறுத்தையை தடை செய்யணும்னு சொல்லி கடலூர்ல பேரணி நடத்தினார். கடலூர்ல பேரணி, விடுதலை சிறுத்தை தடை செய்யணும்னு சொல்லி பேரணி. அப்ப தென் மாவட்டத்தில் பதட்டம், விடுதலை சிறுத்தைன்னு சொன்னாலே கொடியேற்ற முடியாது. இன்னைக்கு உள்ள வேற, இன்னைக்கு சொல்றேன், அன்னைக்கு கொடியேற்ற வெட்டுவான், கொலை செஞ்சிருக்கான். வணங்காமுடி சந்திரன் சொல்லி மேலூர்ல புரட்சி ambedkar உடைய பாடலையும் அண்ணன் எழுச்சித்தவனுடைய பேச்சு, அரக்கோணம் பேச்சு போட்டதுக்காக வெட்டி படுகொலை செஞ்சிட்டாங்க. புரியுதுங்களா? பாடல் போட்டதுக்காண்டி, பேச்சு வசனம் போட்டதுக்காண்டி மைக் செட்லாம் அடிச்சு வெட்டி படுகொலை. அப்படி நடந்த வன்கொடுமைகள். அப்போ ஒரு கட்சி இங்கே நிற்கிதுன்னா அதுக்கு எவ்வளோ பேர் ரத்தம் செஞ்சிருப்பான், எவ்வளோ பேர் குண்டர் தடுப்பு சட்டத்தில், தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் போயிருப்பாங்க. 1000த்திற்கு மேற்பட்டவங்க கட்சிக்காக அர்ப்பணிப்பு தியாகம் பண்ணியிருக்காங்க, சிறைக்கு போயிருக்காங்க. அப்போ ஒரு கட்சியுடைய வளர்ச்சி என்பது அதை நம்ம பின்னோக்கி பார்க்கணும். முதல் அந்த இயக்கம் இப்போ 35 ஆண்டு காலத்தில் இப்போ தாக்கு பிடிச்சி நிற்குதுன்னா ஒற்றை ஆளுமை அண்ணன் எழுச்சி தமிழர் தான்.
இப்போ ம்.
யாருடைய இதுவும் கிடையாது. நான் பயங்கரமாக சொல்கிறேன், அவருடைய ஆளுமை, அவருடைய அரசியல் திறன் மட்டும்தான் எங்களை போன்ற படிக்காதவர்களையும் பள்ளிக்கூட வாசலை மிதிக்காதவர்களையும், இன்னைக்கு வேணால் கல்லூரிகளுக்கு போனால் கட்சிக்குள்ள வந்திருப்பாங்க நிறையா பேர், பட்டம் படிச்சு கட்சிக்குள்ள வந்திருப்பாங்க.
சரி. ம்.
நாங்களாம் பள்ளிக்கூடமும் போகலை, நான் அதை சொல்றது வைக்கவும் படலை. ஆனால் இன்றைக்கு அரசியல் என்னிடம் வந்து வாதம் பண்ணுறதுக்கு யாரும் அரசியல் பண்ண பேச என்னால் முடியும். தமிழ் தேசியமா, திராவிட தேசியமா, தாழ்த்தப்பட்ட தலைமையா, மார்க்சியமா நான் பேசுவேன். புரியுதுங்களா? அப்போ நான் பள்ளிக்கூடம் போகாதவனே என்னை பேச வச்சிருக்காருல.
அதற்கு காரணம் எப்படி? என்னை மாதிரி மட்டும் இல்லை, என்னை மாதிரி ஆயிரக்கணக்கான பேர் இன்னைக்கு பேச வச்சிருக்காரு. அந்த அந்த 90 தொடக்கத்துல இருந்து தேர்தலுக்கு வந்தாங்க நிறைய பேர் வழக்கறிஞர்கள் வந்தாங்க, நிறைய பேர் கட்சிக்குள்ள வந்தாங்க. இன்னைக்கு கட்சி வந்து இன்னொரு கட்டத்தை போய் நிற்கிது. அதை நாங்கள் வரவேற்கிறோம், மகிழ்ச்சியாக இருக்கோம். ஆனால் கட்சிக்குள்ள தலித் அல்லாதவர் வரணும், வாங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் விடுதலை சிறுத்தையின் வரலாறை படிச்சுட்டு வாங்க, விடுதலை சிறுத்தையுடைய அரசியலை படிச்சுட்டு வாங்க. இங்கே போகணுன்னா எம்பி ஆயிடலாம், எம்எல்ஏ ஆயிடலாம், இங்கே போன அப்படி அந்த மனநிலை வராதிங்க, அதில் வராதிங்க.
போஸ்டிங் வாங்கணுங்கிற மனநிலைக்கு
ஏனென்றால் இது ஒரு சாதி ஒழிப்பு களம். விடுதலை சிறுத்தை கட்சி அடுத்த தலைமுறையை அரசியல் படுத்துகின்ற இயக்கம், அடுத்த தலைமுறையை அதிகாரத்திற்கு கொண்டு போய் நிற்கக்கூடிய இயக்கம். நாங்கள் தேர்தல் கமர்ஷியல் அரசியல் பண்ணல, சீட்டுக்காக நோட்டுக்காக அரசியல் பண்ணல, ஒரு சமூகத்தை புரட்டி போற அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். புரட்சியாளர் ambedkar, தந்தை பெரியார் என்ன அரசியல் பண்ணாங்களோ அந்த அரசியலை இந்த மண்ணில் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தலைவர் எழுச்சி தமிழர் பண்றாரு. அப்போ உங்களுடைய ஆதரவு இருக்கணும், உங்களுடைய அன்பு இருக்கணும், நட்பு இருக்கணும், தோழமை இருக்கணும். அப்பதான் வெற்றி வரும்.
இங்கே சென்னையில் இருந்து அரசியல் பேசுகிற ஒரு நபரை நான் உங்களை பார்க்கல. நீங்கள் தென் தமிழகத்தில் இருந்து பல விஷயங்களை ப்ராக்டிக்கலாக லைவாக நடைமுறையில் பார்த்து பேசுகிற ஒரு பர்சனாக நான் பார்க்குறேன். அதுவும் நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு ஜோனுங்கிறது எவ்வளோ கிரிட்டிக்கல் ஜோனுன்றது எனக்கு தெரியும். மதுரை, மேலூர் அந்த மண்டலமே எப்படிப்பட்ட இடம் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அந்த ஒரு கட்டத்தில் நீங்கள் சொல்கிறீங்க இன்றைக்கி எழுச்சி தமிழர் இருக்கார், இன்றைக்கி கட்சி வந்திருக்கிறதுக்கு இவ்வளோ முக்கியமான ஒரு நபர் அப்படின்னு. இன்றைக்கி எழுச்சி தமிழர் thirumavalavan அவர்கள் இங்கே இருக்கிறதுக்கு எவ்வளவோ மண்டலங்களில் உயிர் நீத்தவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. மேலவளவு முருகேசன்லேருந்து எவ்வளோ பேர் இருக்காங்க.
கண்டிப்பா கட்டாயம்.
இப்போ கேள்வியே என்ன அப்படின்னா, உயிர் நீத்த காலங்கள்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் சொல்றீங்க எவ்வளோ படித்த இளைஞர்கள் உள்ளே வந்து போராடிட்டு இருக்காங்க. போராடும் இடத்துக்கே ஏன் நம்ம நிற்கணும்? அதுதான் இப்போ என்னோட கேள்வியை. போராடுற இடத்துக்கு ஏன் வரீங்க?
நான் அதை தானே சொன்னேன் உங்கள்கிட்ட.
இது உங்களோட சமுதாயம், நீங்கள் வாழ்கிற இடத்துக்கு தான் நம்ம வரணும். இப்போ ஆட்சி இருக்குது, கூட்டணியில் இருக்கிறீங்க.
நான் ஒரு உதாரணம் சொல்லுவேன்.
சொல்லுங்க.
பாட்டாளி மக்கள் கட்சி வட மாவட்டங்களில் ஒரு வலிமையான கட்சி, அது யாராலும் மறுக்க முடியாது.
ஆமாம், கண்டிப்பாக. ம் ம்
89 போராட்டம் என்பது பெரிய எழுச்சியான போராட்டம் வன்னியர்கள்ட்ட. அதே பாட்டாளி மக்கள் கட்சி 19 சட்டமன்ற உறுப்பினர்கள், எத்தனை பேர்?
19 பேர்.
19 சட்டமன்ற உறுப்பினர்கள், 12 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், 8 மத்திய இணையமைச்சர்கள், ஒரு கேபினெட் 2 கேபினெட் அமைச்சர் வந்திருக்காரு, அவர் அன்புமணி ராமதாஸ் அமைச்சர் வந்திருக்காங்க சுகாதாரத்துறையில்.
ம்
அப்ப அவ்வளவு அதிகாரமிக்க ஒரு கட்சி இன்றைக்கு எங்க சோரம் போயிட்டாங்க. என்ன பாஜக இல்லைங்க, சந்திரபாத கூட்டணி தான்.
பாஜகவோட போயிட்டாங்க.
வன்னியர் மக்கள்கிட்ட நம்பிக்கை இழந்தது சந்திரபாத கூட்டணி. தன்னுடைய சுய லாபத்துக்காக, தன் பிள்ளைக்காக, தன் குடும்பத்துக்காக மாறி மாறி கூட்டணி சூடிய விளைவு தான் அவர் இன்றைக்கு அரசியலில் அனாதையாக்கப்பட்டிருக்கார். நம்பகத்தன்மை இல்லாதது. அதிகாரம் முக்கியம் கிடையாதுங்க. தந்தை பெரியாரை ஏன் பேசுறான், புரட்சி ambedkar ஏன் பேசுறான்? அவங்க அதிகாரத்தை நோக்கி நகர்ந்தாங்களா? அவங்க இந்த சமூகத்தை புரட்டி போடுகிறாங்க. அப்ப தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் thirumavalavan அவர்கள் இந்த சமூக அரசியலை புரட்டி போட வந்த நபருங்க.
ம்
அவர் நீங்க வெறும் முதலமைச்சராக சுருக்காதீங்க. அவர் இந்திய அளவில் பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தை உருவாக்க போறாரு. நாங்கள் அப்படிதான் அவரை பார்க்கிறோம். அவர் ஒரு பெரியாரா பார்க்கிறோம், அவர் ஒரு ambedkar ஐ பார்க்கிறோம். நீங்க ஏன் அவரை போய் எடப்பாடியும் பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க முதலமைச்சரா? எங்களுக்கு அந்த தலைவர் வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டு முழுக்க, இந்தியா முழுக்க ஒரு பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தை உண்டு பண்ணிட்டு இருக்காரு. தலித் மக்கள் இந்த அகில இந்தியாவில் தலைவர்கள் இல்லைங்க, எல்லாமே பிஜேபி சரண்டர் ஆயிட்டாங்க, பிஜேபியோட சோரம் போயிட்டாங்க.
சரி.
சனாதன சக்தியில் எதிர்க்கிறதுக்கு ஒரு வலிமையான இயக்கம் அகில இந்தியாவில் கிடையாது.
அது விடுதலை சிறுத்தையாக இருக்க போகுது. நீங்கள் அங்கே அப்படி தான் பார்க்க போகிறோம்.
இந்த ஒரு கருத்தை நீங்கள் வைக்கும்போது எதிர்கருத்தை என்ன வருதுன்னா, தமிழகத்தில் என்ன மாதிரியான விடுதலை உங்களுக்கு இருக்குன்ற ஒரு கேள்வி வரும். அதுக்கு பதில் வச்சிருக்கீங்களா?
நான் அடிக்கடி சொல்கிறேன், நான் தான் சொல்லுவேன் அடிக்கடி.
ம்.
இந்த சாலை யார் அமைத்து கொடுத்தது? அதிமுக அமைத்து கொடுத்தார்கள். இந்த பாலம் யார் கட்டியது? திமுக கட்டியது. இந்த பள்ளிக்கூடம் யார் கட்டியது? காங்கிரஸ் கட்டியது. இந்த ரோடு யார் போட்டது? பிஜேபி போட்டது.
சரி.
டிஜிட்டல் இந்தியா கொண்டு பிஜேபி, இப்படிலாம் ஒன்று சொல்லுவாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தை கட்சி சுயமரியாதையும் தன்மானத்தையும் பெற்றுக் கொடுத்திருக்கு, விடுதலை பெற்றுக் கொடுத்திருக்கு.
ம்.
தன்மானத்தையும் சுயமரியாதையும் விடுதலையும் பெற்றுக் கொடுத்திருக்கு சேரி இளைஞர்களுக்கு, சேரி மக்களுக்கு, தமிழ்நாடு முழுக்க. அப்ப அது பெரிய விஷயம். கண்ணுக்கு தெரியாத ஒரு விடுதலை கிடைச்சிருக்குங்க. எல்லாரும் பாலம் கட்டியிருக்காங்க, அடையாளப்படுத்தலாம். நாங்கள் யாரு? சாதாரண சாமானிய அன்றாடங்காட்சி குடும்பத்திலிருந்து வந்துகிட்டு இன்றைக்கு நாங்கள் அரசியல் பேசுகிறோம்னா என்ன காரணம்? எழுச்சி தமிழர் தான். அப்போ ஒரு சுயமரியாதை, ஒரு தன்மானம், ஒரு விடுதலை பெற்றுக் கொடுத்திருக்காரு ஆனால் எழுச்சி தமிழர். அதை நீங்க ஏன் குறைச்சி மதிப்பிடுறீங்கிறேன்.
இப்போ ambedkar ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, அதிகாரம்ங்கிறதோ விடுதலை சமத்துவங்கிறதோ அனைத்து மக்களுக்குமானது அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. ஏன்னா கடைகோடியில் இருக்கிற ஒருத்தவனும் சுதந்திரமாக இருந்தால் மட்டும்தான் சுதந்திரம் அப்படிங்கிறது அவரோட ஒரு கொள்கை கருத்து. அப்படிங்கிற பட்சத்துக்கு நீங்கள் இப்போ ஒரு விஷயம் சொல்கிறீங்க, சேரியில் இருக்கும் இளைஞர்களுக்கும் இன்றளவு வந்து நாங்கள் ஒரு விஷயத்தை மாற்றிருக்கோம், வாழ்க்கையை மாற்றிருக்கோம் அப்படின்னு. ஆனால் இன்றளவுமே பல விஷயங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது என்ன நீங்கள் எங்கள் வயல் நாங்கள் நேரம் எல்லாம் நடக்குது.
நடக்க தான் செய்யும். இது இந்தியாவில் நடக்குது, தமிழ்நாட்டில் மட்டும் நடக்குதுன்னு சொல்லாதீங்க. இந்திய அளவில் இங்கே சாதிய வன்கொடுமைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இதற்கு காரணம் என்னன்னா, மூளையில் அழுக்குல சாதி படிஞ்சிருக்கு. இங்க ஒவ்வொருத்த மூளைக்குமே சாதி இருக்கு. ஜனநாயகம் பேசுவான், சாதி இருக்கத்தோட இருப்பான். புரட்சி பேசுவான், சாதியா இருப்பான். நாளைக்கே தமிழ் தேசியம் மலர்ந்து சொல்லுவான், சாதியா இருப்பான். இங்க சாதி என்பது ஒவ்வொருத்த மூளைக்குள்ளையும் அழுக்க படிஞ்சிருக்கு. அப்ப இந்த அழுக்க போக்கணும்னா நாம் ஒரு ஜனநாயக சக்தியாக, அரசியல் சக்தியாக இந்த மக்களை அணி திரட்ட தேவை இருக்கு. அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு தலைவர் எழுச்சி தமிழர்.
நான் ஒரு பொதுப்படை கேள்வி கேட்குறேன். அதாவது எப்பொழுதுமே சமூக வலைதளங்கள்லையோ அல்லது அண்ணன் thirumavalavan அவர்கள் பேசும்போதோ கீழே கருத்துக்களில் வந்து பலர் பல கருத்துக்களை சொல்லுவாங்க. அதில் நான் அதிகமாக பார்த்த கருத்து, நானும் இதை வந்து கண்டிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த யாராவது ஒருத்தவங்ககிட்ட கேட்கணும்னு தான் நினச்சேன். கண்டிப்பாக இதை உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, thirumavalavan அண்ணன் அவர்களை வந்து நம்ம பார்த்துருப்போம். ஒருத்தர் வந்து ஒரு பிளாஸ்டிக் சேரில் ஒரு அமைச்சர் உட்கார வச்சுருப்பார், கையை கட்டிட்டு அண்ணன் உட்காந்துருப்பார். அப்போ நீங்கள் ஒரு இடத்துல விடுதலை பெற்று நீங்கள் ஒரு அரசியல் அதிகாரமாக ஒரு சமூக மக்களுக்கு அடையாளமாக இருக்க நீங்கள் பக்கத்தில் சோஃபா இருந்துமே ஏன் பிளாஸ்டிக் சேரில் உட்காந்துருக்கீங்க?
இன்னும் இந்த பிரச்சனை எங்க விடலையா?
இன்னும் உடலை அது அது காலம் காலமாக அது ஒரு அடையாளமாக மாறிடுச்சு தானே இது.
ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க, நீங்கள் அண்ணனை பற்றி தெரியாமல் இருக்கீங்க, அண்ணன் எழுச்சி தமிழை பற்றி நீங்கள் தெரியாமல் இருக்கீங்க.
ம். ம்.
ரொம்ப பண்பியான அவர். நேற்று கூட நான் ஒரு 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 சொன்னேன், அவர் ஒரு குழந்தை மாதிரின்னு சொன்னேன். அந்த சேனல் கட் பண்ணிட்டாங்க.
சரி.
கட் பண்ணிட்டு குழந்தைன்னு வார்த்தை வச்சுட்டாங்க அந்த சேனல்.
ம்.
ரொம்ப பண்பியல், ரொம்ப வந்து இலகுவான டைப்பு, ஒரு இலகுவான மனிதர். நீங்கள் ஒரு பொருளை அவர் சாப்பிட்றாருன்னா பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்து தான் சாப்பிடுவார். அதை நீங்கள் யாராக கூட இருக்கலாம், நீங்கள் அப்போ தான் அவர் பார்த்துருக்கலாம், பிச்சு கொடுத்து பழகுவார். பல முறை ஒரு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவர் பார்த்தீங்கன்னா சாப்பிடும் பார்த்தீங்கன்னா, அவர் சாப்பிடும்போது ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு தான் இருப்பாங்க. அவங்க யாரோ சாதாரண கூட இருக்கலாம், அவர் தேடி வந்தவங்க கூட இருக்கலாம், பத்திரிக்கையாளர் கூட இருக்கலாம்.
ம். இங்கே அப்படி தான் அவரோட ஆஃபீஸில் அப்படி தான் இருப்பார், நான் பார்த்துருக்கேன் நான்.
சாப்பாடு கூட வந்து சாப்பிடுங்க பாரு. அது என்னன்னா வந்து வறுமையிலிருந்து ஒரு சமூகத்தில் படிப்பு என்பது பெரிய கஷ்டங்க படிக்கிறது. நான்லாம் நீங்கள் ஏன் படிக்கலன்னு வருத்தப்படுறேன். படிப்புன்னு அப்போ தன்னுடைய குடும்பத்தில் அப்பா அம்மா கூலிகளை பார்த்து அந்த படிப்பை ஹாஸ்டல்லையும் தங்கி தங்கி படித்து, பல்வேறு ஹாஸ்டலில் படித்து மூடை தூக்கி, கோயம்பேட்டில் இரவு நேரங்களில் போய் மூடை தூக்கி கணக்கு வேலை பார்த்து அப்படி கஷ்டப்பட்டவர் அவர். அவர் வந்து உடனே வந்து அவர் வந்து இந்த இடத்துக்கு வரல. அவருடைய வலி வேதனை என்பது எளிய மக்களுடைய வாழ்வியல். அதை உணர்ந்தனால யாருக்குமே சாதாரண போய் உட்காந்துருவார், கீழே உட்காந்துருவார், யதார்த்தம் பேசுவார். அதனால தான் இன்னைக்கு அவர் வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கி வச்சிருக்காரு.
ம்
இன்னைக்கு இவ்வளோ இளைஞர்கள், நீங்கள் எந்த தலைவருக்குமே வந்து ஒரு 18 வயசு குழந்தைகள்லாம் வராதுங்க இங்கே. இன்றைக்கும் விடுதலை சிறுத்தை பார்த்தீங்கன்னா குழந்தைகள் கொஞ்சிக்கிட்டு இருப்பாங்க நிறைய பேர். குழந்தைங்க மப்ளர் போடுங்க, குழந்தை ஒரு 10 வயசு பாருங்க, 15 வயசு பாருங்க. என் மகன் சொல்லும் இன்னைக்கு வரைக்கும் தலைவர்னு சொல்லும். அந்த பேரை சொல்லாதுங்க, தலைவர்னு சொல்லும். தலைவர்ப்பா, டிவி தலைவர் கட்டாங்கப்பா. அப்போ அந்த குழந்தைக்கு எப்படி தெரியுது? 4வது தலைமுறை அந்த பிள்ளை, எங்கள் கட்சிக்கு 4வது தலைமுறை.
ம் ம்
அப்போ 4வது தலைமுறை வந்து ஒரு தலைவர்னு சொல்லுதுன்னா அந்த தலைவர் அந்த குழந்தையை எவ்வளோ நேசிப்பார் பாரு. இன்றைக்கும் என் குழந்தையை பார்த்தாருன்னா, என் மகளை பார்த்தாருன்னா நெத்தியில முத்தம் கொடுப்பாரு. அப்போ ஒரு குழந்தையை கொஞ்சுறது, ஒரு குழந்தையை அன்பா செலுத்துறது, வரவங்க அன்பு செலுத்துறது, அது யதார்த்தம் அவருடைய பண்பியல். இப்போ கூட சமீபத்தில் ஒரு 4 நாட்கள் முன்னாடி ஒரு அமைச்சரை பார்த்து ஒரு கடிதம் கொடுத்தாரு. அப்போ இப்படி நிற்பார், கையை கட்டி நிற்பார். அந்த அமைச்சர் உட்கார்ந்துருப்பார். அது எல்லா ஊடகங்களும் வந்துருச்சு. அதுக்காண்டி அப்படி நிற்கிறேன்னு சொல்ல முடியுமா? அவர் பண்பு அது. அவர் சேர் இந்த சேர்ல உட்காரு, இந்த சேர்ல உட்காரு, பண்பு அது. அவர் யாருக்காண்டி போய் இப்படி உட்கார்ந்துருப்பாருன்னா, ஒரு சாதாரண கடைகோடில் கட்சி தொண்டனுக்காண்டியும் கட்சி நிர்வாகிகளுக்காண்டி ஒரு உதவி கேட்டு நின்றுப்பார். அவருக்காண்டி எதுவுமே கேட்டு போய் எங்கே நிக்கலங்க.
ம்
அவருக்காண்டி நின்று இருந்தாருன்னா இன்னைக்கு அவர் மத்திய அமைச்சருங்க.
அதுதானே எனக்கு கேள்வி. இப்போ சொல்லுங்க.
இருங்க நான் சொல்லிடுறேன். அவருக்காண்டி அவர் இருந்தார், அவர் மத்திய அமைச்சர், இன்னைக்கு கேபினட் மினிஸ்டர். எவ்வளோ ஆப்ஷன் வந்துருங்க அவருக்கு. அதெல்லாம் புறந்தள்ளிட்டு ஒரு தலைமுறையுடைய அரசியலுக்காக அவர் தியாகம் பண்ணிட்டு இருக்காரு. திருமணம் பண்ணலைங்க.
ஆமாம்.
அவர் இருக்கிற அறையை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த ஒரு கட்டிலு, அதுக்குள்ள லைப்ரரி, அவ்வளவுதான். புரியுதுங்களா? தலைவர் பங்களா இருக்கும், பெரிய பெரிய மாட மாலை இருக்கும், வாக்கிங் போகிறதுக்கு பெரிய இது வச்சுருப்பாங்க, பூத்தொட்டி இருக்கும், அப்படி இப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அது ஒரு கட்சியினுடைய அலுவலகம். வேளச்சேரிங்கிறது ஒரு பள்ளிக்கூடம் நடக்குது, அதில் ஒரு அறையில் இருக்கார். அப்போ அவர் எல்லாமே யதார்த்த எளிமையாக வாழ்ந்து பழகினவர். அவர் எளிமை தான். அந்த எளிமை தான் சேரில் உட்கார்றது.
ம்
நீங்கள் அதை இன்னைக்கு வரையும் நீங்கள் பூதகரமாக இருக்காருன்னா அதை அரசியல்படுத்துறது. அவர் எளிமை தான். அவர் யாரை பார்த்தாலும் பாஜக யாரை பார்த்தாலும் கை கொடுத்துருவார். தமிழ்நாட்டு அரசியலில் அவர் மட்டும்தாங்க ஒரு நேர்மையான பண்பியல்வாதி. அம்மா ஜெயலலிதா அவர்கள் மருத்துவமனையில் இருக்கும்போது தமிழ்நாட்டு அரசியல் கட்சி தலைவர்கள் மௌனமாக இருந்தாங்க. அந்த அம்மாவால் அனுபவிச்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க, வாழ்ந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் நம்ம பார்க்க போல யாரும். ஆனால் முதல் முறையாக போனது அண்ணன் எழுச்சி தமிழர் மட்டும்தான். போய் சசிகலா அவரையும் ஓபிஎஸ் அவரையும் நலம் விசாரிச்சுட்டு வந்தார். அவர் வந்ததுக்கப்புறம் எல்லா தலைவரும் போனாங்க. அந்த மாதிரி ஒரு நேர்மையான பண்பியல்வாதி.
ம்
அவர் வந்து அவருடைய குணாதிசயம் வேற. அதெல்லாம் இங்கே உள்ள தலைவர்கள்ட்ட பார்க்க முடியாது. என்னை பொறுத்தவரை அப்படியே சொல்லுவேன்.
நீங்கள் ஏன் டிமாண்ட் வைக்க மாட்டேங்கிறீங்க?
இங்கே ஆளுகின்ற அரசு மட்டும் பிரச்சனை கிடையாது. நிர்வாக அதிகாரிகள், அரசு ஊழியர்கள், காவல்துறை.
அதாங்க.
நாங்களும் அரசு மேல ஒரு வருத்தத்தில் இருக்குன்னு வச்சுக்குவோம். ஜெயலலிதாவாக இருக்கலாம், எம்ஜிஆரா இருக்கலாம், கலைஞரா இருக்கலாம், தளபதியா இருக்கலாம்.
ஏன்னா எம்ஜிஆர், ஜெயலலிதா அவங்களாம் பேரை சொல்லிட்டு இவங்க மட்டும் கலைஞர் தளபதியாக மாற்றிட்டீங்க.
இதெல்லாம் நீ இது இப்படிலாம் குற்றச்சாட்டு கண்டுபிடிக்கிறீங்கன்னா அது என்ன செய்ய முடியும் சொல்லுங்க.
விஜய் அவர்கள் கூத்தாடி விஜய் அப்படின்னு சொல்லி ஒரு அன்பின் நிமித்தமா சொல்றாரு.
அண்ணன் இங்கே தான் இருக்காரு. இல்லை, நீ ambedkar ஐ பேச,
அவர் ambedkar ஐ தாண்டிய ஒரு தலைவராக thirumavalavan அவர்களை பார்த்தாருன்னு ஏன் நினைக்க மாட்டீங்க?
தவெக வரட்டும், வளரட்டும், ஜனநாயகமாக நிற்கட்டும். கூட்டணிக்குள்ளே நாங்கள் இருக்கும்போது அந்த கூட்டணி உடைக்கிற வேலையை பார்க்காதீங்க. வேங்க வயல்னு மேடையில் பேசுறீங்க, வேங்க வயலுக்கு போயிட்டு வாங்க, ஒரு சின்னத்துறை வீட்டுக்கு போயிட்டு வாங்க ஒரு ட்ரிப்பு.